வணக்கம் நண்பர்களே, வாங்க. இந்த கன்று மாடு, கன்றுக்குட்டி மாடு விற்பனைக்கு வந்திருக்குது. இது இன்னும் பல்லே முடியாத மாடு. இன்னும் கன்று போடுறதுக்கு பார்த்தீங்கன்னா இன்னும் இருபதுலேருந்து ஒரு இருபத்தஞ்சி நாள் எடுத்துக்கும். நல்ல ஒரு பல்லு முறியாத கன்றுக்குட்டி, அருமையான மாடு, நல்ல ஜாதி பொறுப்பான மாடு. கொம்பு பாருங்கள், நல்ல ஒரு வாட்டத்தை வாட்டமான கொம்பு, நல்ல ஜாதி பொறுப்பில் இருக்குது. நல்ல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. இது பார்த்திங்கன்னா புல்லு, பச்சை புல்லு, எந்த கரம்புல் விட்டாலும் சரி, எந்த வரப்பில் விட்டாலும் சரி, அவ்வளோ அருமையாக மேயும் பாருங்கள். அதனால தான் அது வந்து தோட்டத்தில் மேய்க்கும் மேயும் போது வீடியோ எடுத்துருக்குறோங்க. இந்த கன்றுக்குட்டி கன்று போடணும் இருபதுலேருந்து இருபத்தஞ்சி நாள் பதினஞ்சு நாள் எடுத்துக்கும். இன்னும் மடி செட்டு நல்லா பை இறங்கும். இதனுடைய தாய் பார்த்திங்கன்னா பதினாறு லிட்டரு பால் பீசிகிட்ருக்கு. இது வந்து தலசங்கன்று. இது இப்போ பார்த்தீங்கன்னா இந்த தலசங்கன்னுலே ஒரு பத்து பன்னெண்டு லிட்ரு எதிர்பார்க்கலாம். நல்ல உடலமைப்பு கொண்ட இந்த கன்று மாடு பாருங்கள். பை இன்னும் லூஸு, எவ்வளோ லூஸு இருக்குன்னு இப்போ பார்த்தீங்கன்னா நல்ல உடலமைப்பு கொண்டது, நல்ல சாதுவான கண் மாடு. இது யார் குழந்தைங்களுக்கு கூட பிடிச்சிக்கிட்டு போகலாம், அருமையாக இருக்கும். நல்ல சாதுவான குணம். எங்கே வேணுமானாலும் எப்படி வேணுமானாலும் கையை வச்சுக்கலாம். இங்கே பாருங்கள், பை எவ்வளோ லூஸு கிடக்குதுன்னு, நல்லா லூஸு கிடக்குது. இன்னும் பை ஃபுல்லாக ஃபைவ் செட் இறங்கும் அளவுக்கு நல்லா லூஸு இருக்குது. இதை வாங்கி வீட்டுக்கு பால் பீசுகிறவங்க பண்ணைக்காக இருந்தாலும் அருமையாக வச்சு வளர்த்தலாம். நல்ல அருமையான மாடு. இந்த மாதிரி மாடு கிடைக்கிறது கொஞ்சம் ரேயரு. கலர் பாருங்கள், நல்ல பிஸ்கெட் கலரு. இப்போ சாடி வச்சா வச்சதை அந்த டப்பா ஃபுல்லாக வச்சிங்கனாலும் ஃபுல்லாக குடிச்சிருங்க. இப்போ இது வந்து ஒரு அரை டப்பா குடிச்சிருச்சு. இன்னும் கொஞ்சம் பிடிச்சிங்கன்னா நான் வயிறு நிறைய கொடுக்கக்கூடாது. அதனால் இந்த கன்று மாடு விற்பனை இன்னும் பல்லே ம ப முறியலைங்க. அங்கே பாருங்கள், எட்டு பல்லு இருக்குது, இன்னும் பல்லே விழுகலை. இன்னும் நீங்கள் தாராளமாக வச்சுக்கிட்டு இன்னும் பத்து கன்றுக்கு வச்சுக்கிட்டு பீசிட்டு நீங்கள் வாங்கின விலையோட அப்படியே பா ரேட்டு குறையாம விற்கலாம். இன்னும்.